என்னப்பா ஐபிஎல் லீக் மேட்சஸ்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இனி நாளைக்கு இருந்து பிளே ஆஃப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த தடவை ஐபிஎல்ல யாருப்பா கப்பை வின் பண்ணுவா? இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நாளைக்கு நடக்க போற குவாலிஃபயர் 1ல கேகேஆர் விசஸ் எஸ்ஆர்எச் வந்து மோதுறாங்க. இந்த மேட்ச்ல வந்து எப்படியும் எஸ்ஆர்எச் வந்து ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு தாங்க என்னோட உள்மனசு வந்து தோணுது. ஏன்னா இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா கேகேஆர் தான் பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்காங்க, இவங்க வந்து என்ன எஸ்ஆர்எச்சுக்கு சலைச்ச டீமா, அப்ப கேகேஆர் வின் பண்ண வாய்ப்பு இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். கேகேஆர் எஸ்ஆர்எச் இந்த ரெண்டு டீமையும் வந்து பார்க்கும்போது இந்த ரெண்டு டீமோட பேட்டிங்குமே வந்து ஸ்ட்ராங்கா தாங்க வந்து இருந்துச்சு. ஆனா கேகேஆருக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கேகேஆர்ல வந்து பிலிப் சால்ட் வந்து இல்ல, அவர் வந்து இங்கிலாந்துக்கு வந்து போயிட்டாரு. பிலிப் சால்ட் வந்து போனதுக்கு அப்புறம் கேகேஆர் வந்து ஒரு மேட்ச் கூட வந்து விளையாடல. கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு மேட்சுமே வந்து அவங்களுக்கு மழையினால வந்து வாஷ் அவுட் ஆயிடுச்சு. ஆனா எஸ்ஆர்எச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. ஒரே ஒரு மேட்ச் தான் மழையினால வாஷ் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் எஸ்ஆர்எச் வந்து பஞ்சாப்பை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. 200 ரன்னுக்கு மேல எடுத்து வந்து சேஸ் பண்ணி ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால ரெண்டு டீமோட பேட்டிங்கை வந்து கம்பேர் பண்ணும்போது எஸ்ஆர்எச்சுக்கு கொஞ்சம் வந்து அப்பர் ஹேண்ட் இருக்க மாதிரி வந்து தெரியுது. ஏன்னா எஸ்ஆர்எச்சோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து அவ்வளோ சூப்பரா வந்திருக்கு. ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் பட்டைய கலப்புறாங்க. இதனால எப்படியும் நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல எஸ்ஆர்எச் வந்து வின் பண்ணிருவாங்களோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. இப்ப அடுத்து நடக்க போற ஆர்சிபி விசஸ் ராஜஸ்தான் மேட்ச்ல எப்படியும் ஆர்சிபி ராஜஸ்தானை வீழ்த்திடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா ராஜஸ்தான் வந்து இந்த சீசன்ல ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸா தோல்வி வந்து தழுவிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 5 மேட்ச் வரைக்கும் கண்டினியூஸா வந்து தோத்துட்டாங்க. ஆனா ஆர்சிபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல எலி மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்க புலிப்பா, நாங்க கண்டினியூஸா 6 மேட்ச் வந்து வின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வின் பண்ணி பிளே ஆஃப் வந்துட்டாங்க. இதனால இந்த ஐபிஎல்லே வந்து ஆர்சிபி ஒரு டேஞ்சரஸான டீமா வந்து இருக்காங்க. அதனால எப்படியும் ராஜஸ்தானை வந்து வீழ்த்திடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா இது மட்டும் இல்லாம ராஜஸ்தான் வந்து ஆல்ரெடி தொடர் தோல்விகளை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் அவங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ராஜஸ்தானோட பிளேயர் ஜோஸ் பட்லர் வேற இல்ல, அவர் வேற இங்கிலாந்துக்கு வந்து போயிட்டனால அதுக்கப்புறம் ராஜஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஏன்னா ராஜஸ்தான்லேயே வந்து பட்லர் தான் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. இவர் இல்லாம ராஜஸ்தான் வந்து எப்படி சமாளிச்சு இவங்க வந்து ஆர்சிபியை வீழ்த்துவாங்களா அப்படின்றத வந்து சொல்ல முடியாது. அதனால எப்படி ஆர்சிபி வந்து ராஜஸ்தானை வீழ்த்தி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபயர் 2ல மட்டும் ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஃபைனலுக்கு போனா உறுதியா கப் அடிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா ஆர்சிபிக்கு வந்து கேகேஆர் வந்தாலும் சரி எஸ்ஆர்எச் வந்தாலும் சரி அந்த குவாலிஃபயர் 2 தான் கொஞ்சம் விளையாடுறது வந்து கஷ்டமா இருக்கும். அந்த மேட்ச்ல மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அதுக்கப்புறம் அசைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ஐபிஎல் ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இந்த தடவை ஆர்சிபி பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னு சொல்லி யாரு கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா கடைசி நேரம் வரைக்கும் அவங்களுக்கு இருக்க சான்ஸை வந்து பயன்படுத்தி பிளே ஆஃப்க்கு போய் வந்து அசத்திருக்காங்க. அதனால இனி வரப்போற மேட்சையும் ஆர்சிபி எப்படியாவது வின் பண்ணிடுவாங்க அப்படின்றதாங்க நமக்கு வந்து தோணுது. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோட உள்மனசுல என்ன தோணுதுன்னா, ஆர்சிபி விசஸ் எஸ்ஆர்ஹெச் தான் ஃபைனலுக்கு போவாங்க அப்படின்றது வந்து தோணுதுங்க. அந்த மாதிரி ரெண்டு பேர் ஃபைனலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஃபைனல்ல என்ன வேணா நடக்கலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவை ஐபிஎல்ல யார் கப்படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை ஐபிஎல்ல யார் கப்படிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.